Praise the Lord. இன்னைக்கு பார்த்தோம்னா எத்தனை விதமான ஊழியர்கள் செய்யறாங்க இல்லைங்களா? ஊழியம் எவ்வளவு ஊழியம் நடக்குது பாருங்க. லட்சம் கோடி கணக்கில் செலவு பண்ணி புறமதத்திலிருந்து கிறிஸ்துவுக்குள்ள மக்களை வழிநடத்துறதுக்கு எல்லா விதத்திலையும் முயற்சி செய்யறாங்க இல்லைங்களா? இன்னைக்கும் அறுவடைக்கு எல்லாம் தயாராக வாங்கன்னு சொல்லி எத்தனையோ பேரை கூப்பிடவும் செய்யறாங்க இல்லைங்களா? அப்ப பாருங்க, அதாவது புறமதஸ்தரா இருந்தவங்க கிறிஸ்துவுக்குள்ள வர்றதுக்கு இங்க இருக்கிற கிறிஸ்து ஊழியர்கள் எவ்வளவு பாடுபடுறாங்க. சரி, அவங்க எல்லாரும் உள்ள வந்ததுக்கு பிற்பாடு அவங்க எப்படி வாழ்றாங்க? ஒரே ஒரு நிமிஷம் தயவு செய்து யோசிச்சு பாருங்க. எப்படி நம்ம அப்படி வழி நடத்தப்படுறாங்க, எப்படி வழி நடத்தப்படுறாங்க? கிறிஸ்துவுக்குள்ள வந்ததுக்கு பிற்பாடு அவங்க எப்படி வழி நடத்தப்படுறாங்க? அதாவது அவங்க என்ன சொல்றது, புறமதஸ்தர்களா இருந்தப்போ எப்படி இருந்தாங்களோ அதுல ஒரு சின்ன மாற்றத்தோட தான் கிறிஸ்துவுக்குள்ள வந்து இருக்காங்க. நீங்க இதை நம்ம சும்மா ஒரு வார்த்தைக்கு சொல்லலை, யாரையும் கோவப்படுத்துறதுக்கு வருத்தப்படுத்துறதுக்கு சொல்லலை. என்னமோ நாம் செய்யற ஊழியம் மட்டும்தான் சரியான ஊழியம், மற்றவங்க சரியான ஊழியம் செய்யல அப்படிலாம் இல்லை. பிராக்டிக்கல் இன்னைக்கு நடைமுறை வாழ்க்கையை நீங்க உண்மையிலே யோசிச்சு விட்டு பாருங்க, அப்போ உங்களுக்கு புரியும் ஆமாவா இல்லையான்னு அப்போ உங்களுக்கு தெரியும். ஒரு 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 லட்சம் கிறிஸ்தவர்களை நீங்க வேணா அனலைஸ் பண்ணுங்க, தேடி பாருங்க, எத்தனை கிறிஸ்தவர்கள் உத்தமமா இருக்காங்க, எத்தனை கிறிஸ்தவ தான் இருக்கிற இடத்த சுத்திலும் இப்படி ஒரு கிறிஸ்தவன், இவன் கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு எத்தனை பேர் இருக்காங்க. அத்தனை பேரும் சர்ச்சுக்கு போறாங்க, அத்தனை பேரும் ஊழியரால வழி நடத்தப்படுறாங்க. அப்போ எங்க குறை இருக்கு, எங்க பிரச்சனை இருக்கு? கிறிஸ்துவத்துக்குள்ளயா, இல்ல கிறிஸ்துவத்தை அறிவிக்கிறவங்களுக்கு இல்லையா? யோசிச்சு பாருங்க, எங்க பிரச்சனை இருக்கு இல்ல? அப்போ கிறிஸ்துவுக்குள்ள வர்றவங்க வராம இருந்தாலும் நரகம் தான் போறாங்க. இன்னைக்கு வந்தவங்களும் நரகம் தான் போறாங்க. இதை நீங்க இல்லைன்னு சொல்லி உங்க மனசாட்சி சொல்லி பாருங்க. அதாவது வழி அது சத்தியம் தெரியலன்னா இல்ல நாங்க கிறிஸ்தவன் ஆனாலே பரலோகம் போயிடுவோன்றது சத்தியம் தெரியாதவங்க சொல்றது. உண்மையாவே சத்தியம் தெரிஞ்சவங்க கிறிஸ்துவுக்குள்ள வந்துட்டா மட்டும் பரலோகம் போக முடியாது. கிறிஸ்துவுக்குள்ள வந்து பரிசுத்தமா வாழ்ந்தாதான் பரலோகம் போக முடியும். அப்படி இருக்கப்பட்டு இன்னைக்கு புறமதஸ்துல இருந்து கிறிஸ்துவுக்குள்ள வந்தவங்களும் நரகத்துக்கு அதே பாதையில தான் செவ்வையா வேகமா ஓடிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம எங்க தவறு பண்றோம்? ஒரே நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஊழியக்காரங்க எடுத்துப்போம். நீங்க பாக்குற பிரபலமான ஊழியர் மட்டும்தான் நீங்க பாக்குறீங்க. பிரபலம் இல்லாத சாதாரண எத்தனையோ ஊழியக்காரங்க ரோட்ல திரிஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க எப்படி வாழ்றாங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாத்தீங்களா? முத புறமதஸ்துல இருக்கவங்கள கிறிஸ்துவுக்குள்ள கொண்டு வரதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறாங்க பாருங்க, அவங்கள பாக்குறதா இப்ப சரியான நேரம். அதை விட அதிகமா ஒரு படி மேல நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு ஊழியக்காரன்னு சொல்லிட்டு திரியிறாங்க பாருங்க, சாப்பாட்டுக்கு, காணிக்கைக்கு, எங்கனா மீட்டிங் நடந்தா அங்க போய் தன்னை ஊழியக்காரன் ஏத்திக்கிறதுக்கு பணம் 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 பேர் பேர். அதாவது நீங்க இது உண்மையா இல்லையான்னு உண்மையிலே உணர்ந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு ஊழியக்காரங்களுக்குள்ள என்ன இல்லை, தேவ பயமோ தேவ பக்தியோ இல்லை.
எந்த விதத்திலேயாச்சும் நாம ஆதாயத்தை பெற்றுக்கொள்ளணும். எந்த ஆதாயமா ஒரு ஆதாயம். எங்க போனாலும் இப்ப ஒரு பொருள் வாங்க போறாங்க கடையில, நான் ஊழியக்காரன்னு சொல்லி அதுல இருந்து ஆதாயத்தை தான் பெற்றுக்கொள்ள பாக்குறாங்க இல்லைங்களா? எல்லா நேரத்திலும் அப்படிதான் இருக்கு. அப்ப ஒரு புறமதஸ்தனை கிறிஸ்துவுல கொண்டு வரதை விட கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறவங்கள முதல்ல நம்ம என்ன பண்ணணும், செவ்வையாக்கணும். அதை விட அதிகமா பல படிகள் மேல போய் நீங்க ஊழியக்காரர்னு சொல்லி சுத்துறாங்க பாருங்க, அவங்கள முதல்ல மட்டுப்படுத்தணும். அவங்கள ஒண்ணும் கர்த்தருக்காக வாழ, இல்லைன்னா ஊழியத்தை விட்டுருன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பெரிய கவுன்சிலிங் கொடுக்கணுமே தவிர இன்னும் இன்னும் என்ன சொல்றாங்க இப்ப உங்களுக்கு தெரியுங்களா, ஒரு காலத்துல சினிமாக்கள்லையும் சரி மற்ற வெளி இடத்துல கிறிஸ்துவத்தை கிண்டல் பண்ணி கேலி பண்ணி எதையுமே பேச மாட்டாங்க, எதையும் சொல்ல மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்களா, பாக்குற இடத்துல சினிமால இருந்து எல்லா இடத்துலயும் என்ன செய்யுது, கிறிஸ்துவத்தை கிண்டல் பண்ணி நிறைய காரியங்கள் செய்யறாங்க. இப்ப இதுக்கெல்லாம் காரணம் யாரு? புறமதஸ்தர்களா? கண்டிப்பா இல்ல. கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறேன்னு சொல்லி வாழ்றாங்க பாருங்க, அவங்க பண்ற தவறு, அவங்களால தான் இவ்வளவு விஷயம் நடக்குது. அப்ப கிறிஸ்தவங்களுக்குள்ள ஒத்துமை இல்லை, கிறிஸ்தவங்களுக்குள்ள உண்மை ஒத்துமைனா எப்படி? ஒருத்தன் தப்பு செஞ்சா சரி விட்டு கொடுக்குறதா? ஒருத்தன் தப்பு செஞ்சானா அவன் கூட செஞ்சாலும் செய்யறதா? அது இல்ல. அவன் தப்பு செஞ்சா அவனை கண்டிச்சு கர்த்தருக்குள்ள கொண்டு வரணும் இல்லையா? அவனை இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு. ஒரு கிறிஸ்தவனை கண்டிச்சு இன்னொரு கிறிஸ்தவன் கொண்டு வந்தானா நீ ஒழுங்கா, நீ ஒழுங்கா இருக்குதா, நீ பெருசு நான் பெருசு. ஏன் ஆவிக்குள்ள யாருமே நடத்தப்படல, ஆவியானவரோட சித்தத்துக்குள்ள யாரும் நடத்தப்படல. அவங்க சொந்த மாம்சத்தின்படிதான் ஆவியானவரை செயல் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. அப்படி அப்போ இப்படி சொல்லிட்டே போலாம். சபைகளுடைய பிரிவினைகள் ஏன் வந்துச்சு, எதுக்கு வருது? ஒரே கிறிஸ்து, ஒரே சரீரம், ஒரே சபை, ஏன் பிரிவினை வருது? அப்ப பிரிவினையை தூண்டுறது பிசாசா தேவனா? இந்த சபையை விட்டு அந்த சபைக்கு போவேன், இல்லை இந்த சபையை பிரிஞ்சு வேற ஒரு சபையை ஆரம்பிக்கிறது யார் சொல்லுவா? தேவனா? ஒண்ணு அந்த சபையில திருத்தணும், இல்லை அந்த சபையில முழங்கால் படி போடுங்க இல்லைங்களா? எந்த சபை சரியில்லையோ அந்த சபையை திருத்த வழியை பார்க்கணும். அதை விட்டுட்டு உடனே அங்கிருந்து பிரிஞ்சு போவோம். நான் அவங்க சரியில்லை நாங்க சரின்னு சொல்லி போறாங்க. அவங்க போய் கேட்டா அவங்க சரியில்லைன்னு இன்னொருத்தர் பிரிஞ்சு போறாங்க இல்ல. அப்ப இப்படியே போயிட்டு இருக்க வழிய, அப்போ ஆவியானவர் சித்தப்படி ஆவியானவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எந்த சபையும் இல்லை. இவங்க கட்டுப்பாட்டுல தான் ஆவியானவர் இருக்குன்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா அபிஷேக வல்லமை வரங்களை தேவன் கொடுத்தார் இல்லையா, அது பெற்றுக்கொண்டதுனால இப்ப அது கிரியை செய்து அதை உடனே எடுக்க மாட்டார். அந்த தைரியத்துல இருக்கிற வெள்ளம் அபிஷேக அந்த வல்லமையோட கிருபையை வச்சுக்கிட்டு தான் வசதிப்படியெல்லாம் வாழ்றாங்க. அதனாலதான் இன்னைக்கு கிறிஸ்துவம் எல்லாராலும் கேலி கூத்தாரு. அப்ப நாம இன்னைக்கு என்ன செய்யணும்? ஆவியானோட சித்தப்படி வாழணும். ஆவியானவர் சொல் பேச்சு கேட்டு வாழணும். எந்த விதத்திலையும் ஆவியானவர் பிரிஞ்சு போக சொல்லுவாரா? யோசிச்சு பாருங்களேன். அங்க சரி பண்ண சொல்லுவாரே வழிய இல்லைங்களா? அதாவது ஒருவேளை அவங்க சரியே இல்லை அதனால நீங்க பிரிஞ்சு போகணும்னு சொன்னா கூட அங்க அந்த இடம் சரியாகிறதுக்கு நம்ம ஜெபிக்கணுமா இல்லையா? அது அப்படியே போகட்டும், அங்க சரியில்லை இங்க வாங்கன்னு சொல்லிட்டு இங்க அதுக்கு அதை விட மேல் பரிசு, அதாவது பரிசு சரி செய்யல என்ன சொன்னாங்க, என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி வசனம் இருக்கு பாருங்க. அவங்க போய் தன்னுடையவர்களை ஆக்கிறதுக்கு பயங்கர கஷ்டப்பட்டு தன்னுடையவர்களை ஆக்கி தன்னோட ஆக்கின பிற்பாடு இவங்களை விட அவங்கள மோசமா வச்சுப்பாங்க, மோசமா ஆகும்படியா நடத்துவாங்க. இதுக்கு அதே தான் செய்யணும். அவங்க கடைபிடிக்கிறாங்களோ இல்லையோ சொல்ல சொல்லி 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 மற்றவங்களை மாத்தி அவங்கள அதே மாதிரி ஆக்கிடுறாங்க. இவங்க சதுசேயர் பரிசேயர்கள் ரொம்ப மோசம். அப்ப கர்த்தருக்குள்ள வாழ்றோங்கிற அந்த பேச்சு கூட இன்னைக்கு அரிதா போச்சு, சரிங்களா? அப்ப பரிசுத்தங்கிறது நம்ம வாழ்க்கையில ஆவியானவருடைய கிருபையினால் தான் நமக்கு கிடைக்கும். நம்முடைய வாயின் வார்த்தையால வீண் பேச்சினால பரிசுத்தம்ன்றது வரவே வராது. இதை நம்ம எப்பவும் புரிஞ்சுக்கணும். அப்ப ஆவியானவருடைய சித்தப்படியும் ஆவியானவருடைய அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் நம்ம இருக்கணும். அந்த நம்ம ஆவியானவரை முழுமையா செயல்பட விடணும். அவர் போய்வார், இன்னும் கொஞ்ச நாள் ரகசிய வருகையில போயிடுவார் இல்லையா? அவர் போறதுக்கு வரைக்கும் நம்மளை கூட்டிட்டு போகும்படியான நடவடிக்கையில நம்ம நடக்கணும். நாம அப்படி இல்லாம போனோம்னா அவர் போகும்போது நம்மளை விட்டுட்டு போயிடுவார். இவன் என்னை உள்ள வச்சுட்டு இருக்கும்போது என்னை துக்கப்படுத்தினான், அதனால நான் அவனை விட்டுட்டு போயிடுவேன்னா போயிடுவார். அப்ப ஆவியானவர் செயல்படும்படியா நம்ம வாழ்ந்தாதான் போறப்ப ஆவியானவர் நம்மளை கூட்டிட்டு போவார். இங்கேயும் நம்மளை உண்மையும் உத்தமமா தேவனுக்கு நேராக வாழவும் வச்சு வளரவும் வச்சு புறமதஸ்தர்கள் மத்தியில நம்மளை தலைநிமிர வைப்பார். அப்ப புறமதஸ்தர்கள் நம்மளுடைய செய்கையை பார்த்து நம்மளுடைய நடக்கையை பார்த்து உள்ள வரணுமே தவிர இன்னைக்கு அப்படி இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. Praise the Lord.